அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி நான்காம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்று குளிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு இரண்டு கன்னியா லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலுமே முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னு தாங்க ஆசைப்படுவோம். ஆனால் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தடங்களாகவே இருக்கலாம். அந்த தடங்களாக இருக்கிறது என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாலே போதுங்க. இது எப்படி முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சரியான ஒரு ஜோதிடர்கிட்ட நம்ம பலன் பார்க்கும்போது என்ன மாதிரியான தடங்கல்கள் இப்போ வாழ்க்கையில் இருக்குது, என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிடுவாங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அமைதியுடன் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. உணர்ச்சி வசப்படுவதன் மூலமாக பிரியமானவர்களிடம் சரியான முறையில் தகவலை பரிமாறிக்கொள் தவறுவீர்கள். பணியை பொறுத்தவரை உத்தியோக சூழ்நிலை இன்று உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. உங்களுக்கு கீழ் பணிபுரிவோருடன் மோதல் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையாருடன் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். இது உறவை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகமான செலவினங்கள் ஏற்படலாம். உங்களது பணத்தை நன்கு நிர்வகிக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சுமாரான ஆரோக்கியமே காணப்படுகிறது. நீங்கள் கடின உழைப்பை போடுவது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாகவே அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் அனைத்திலும் சற்று கவனமாக இருந்தால் மட்டும் போதுமானது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. ஆனால் நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து போக வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சிறப்பானதாக காணப்படலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு இந்த நாளை நீங்கள் சிறப்பாக ச செலவு செய்ய முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுமையின்மை மற்றும் உறுதியின்மை காரணமாக நீங்கள் முன்னேற இயலாது. இதனால் பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். இந்த சூழ்நிலையை சமாளிக்க நீங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்கள். பணியை பொறுத்தவரை உத்தியோக சூழ்நிலை இன்று உங்களுக்கு சாதகமானதாக இல்லை. சக பணியாளர்களிடம் இன்று கவனமாக பழக வேண்டும். அவர்களால் பிரச்சனைகள் நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனைகள் காரணமாக சில தொல்லைகள் ஏற்படலாம். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து விடுவது நல்லது. துணையாருடன் வெளிப்படையாக பேசுங்கள். இதனால் பிரச்சனைகளை சும சுகமாக சுமூகமாக தீர்க்க முடியும். துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் மலை போல குவியலாம். இன்று இந்த நிதி நிலைமையை சமாளிப்பதை மிகவும் கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சரியான நேரத்தில் உணவு மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் இரண்டும் கலந்த நாளாகவே அமைகிறது. இன்றைய நாளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் சற்று கவனமாக மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. இன்று தகவல் பரிமாற்றத்தின் மூலமாக மிகுந்த பலனடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகள் உங்களது திறமைகளை காட்டும் வகையில் அமையலாம். ஆர்வத்தோடு பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். சிறந்த மற்றும் ஆழமான புரிந்துணர்வை ஏற்படுத்த அது உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மிகவும் பிரகாசமானதாக இருக்காது. இன்றைய தினம் பயனுள்ள முதலீட்டிற்கான முடிவுகளை எடுக்க சாதகமான உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களை நீங்கள் மகிழ்ச்சியுடனும் ரிலாக்ஸாகவும் வைத்திருப்பதன் மூலமாக நல்ல ஆரோக்கியத்தை பேண முடியும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையை பாதுகாக்க வேண்டியது மிகவும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் இன்று அமைதியாக எடுத்துக்கொள்வது, லேசாக எடுத்துக்கொள்வதே மிகவும் நல்லது. சமநிலையோடு அணுகாவிட்டால் விஷயங்கள் உங்களுக்கு கைமீறி போகலாம். பணியை பொறுத்தவரை இன்று வேலையில் பிரகாசிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. திறமைகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். உங்களுடைய செயல்கள் உங்களது தரத்தை திறமையும் வெளிப்படுத்தும். குடும்பத்தை பொறுத்தவரை அந்யோயம் அந்யோன்யமும் அன்பும் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. நீங்கள் உங்களது துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பினால் நீங்கள் கணிசமான பணம் சம்பாதிக்க முடியும். நிதி நிலைமை மற்றும் நல்ல முறையில் இன்று இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் நல்ல முறையில் காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றிலும் சிறந்த கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. இன்று திரைப்படம் பார்த்தல் மூலமாக அல்லது பாடல் கேட்பதன் மூலமாக நன்றாக உணர்வீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்புடையது அல்ல. பணியை பொறுத்தவரை இன்று வேலை சுமை அதிகமாக இருக்கும் நாளாக அமைகிறது. திட்டமிட்டு ஒழுங்கமைப்பதன் மூலமாக வேலையை நன்றாக செயல்படுத்த முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான மற்றும் திருப்திகரமான நல்லுறவை பேண நீங்கள் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு குறைந்து காணப்படுகிறது. எனினும் இன்று பரம்பரை சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல முறையில் இருக்காது. தொண்டை சம்பந்தமான தொற்று நோய்களால் பாதிக்கப்பட நேரிடலாம்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முக்கியமான லட்சியங்களை அடைவதற்கு நல்ல வாய்ப்போடு கூடிய பிரகாசமான நாளாக அமைகிறது. உங்களுடைய எதிர்பார்ப்பை காட்டிலும் நல்ல பலன் கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணியை பொறுத்தவரை அதிகமான வேலைப்பளு உங்களை ஆக்கிரமித்து உங்களை பிஸியாக வைத்திருக்கும். அதிகப்படியான வேலை காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சமநிலை நோக்கும் நகைச்சுவை அணுகுமுறையும் உங்களது துணையை நன்கு புரிந்து கொள்ள உதவும். துணையுடன் நல்லுறவை வளர்த்துக்கொள்ள மன அமைதியோடு பேசுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிகப்படியான பண வரவால் உங்களது சேமிப்பு உயரக்கூடிய நாளாக அமைகிறது. திருப்திகரமாக உணர்வீர்கள். சேமிப்பை உயர்த்துவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை எரிச்சலுக்கான சாத்தியம் உள்ளது. குளுமையான பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமான நாளாக அமைகிறது. எதிர்பாராத வெற்றிகள் உங்களுக்கு ஆழ்ந்த திருப்தியை உண்டாக்கும். இன்று ஆற்றல் நிறைந்து காணப்படுவீர்கள். விருந்தாளிகளுடைய வருகை மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்பே நீங்கள் பணிகளை திறம்பட முடிப்பீர்கள். வேலை சம்பந்தமாக நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். உறுதியான அணுகுமுறையோடு பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஒன்றிணைந்து மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடன் இன்று அமைதியாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் திருப்தி திருப்திகரமான நாளாக அமைகிறது. பணம் உங்களுக்கு கையில் இருக்கக்கூடிய நாளாகவும் சேமிக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்திற்கு உகந்த நாள். மகிழ்ச்சியான மனநிலையில் நல்ல ஆரோக்கியத்தை பெற்று மகிழ்வீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிகமான கவனம் தேவைப்படுகிறது. இன்று நீங்கள் முடிவெடுப்பதற்கு முன் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து எடுக்க வேண்டும். இன்று அன்புக்கு உரியவர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களுக்கு உற்சாகமான வாய்ப்பு கிடைக்கும். அலுவலக சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நீங்கள் மகிழ்ச்சியோடு பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான மற்றும் ஊக்கமான வார்த்தைகள் உங்களது துணையை திருப்தி அடைய செய்யும். இனிமையான தருணங்களை துணையோடு பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது. இழப்பு ஏற்படா வண்ணம் பணத்தை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்திற்கு உகந்த நாளாக அமைகிறது. உறுதியான மனநிலை தேக ஆரோக்கியத்திற்கு நன்கு பராமரிக்க உதவும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். உங்களுடைய முயற்சிகளில் இன்று நீங்கள் பின்தங்கி காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் மேல் அதிகாரிகளோடு சண்டை ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. மனதை அமைதியாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சந்தேக உணர்விற்கு ஆட்பட்டு துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். கண்டிப்பாக அதை நீங்கள் தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. சந்தேகத்தினால் நல்லுறவு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவீனங்கள் காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய செலவீனங்கள் கவலையை கொடுக்கும் வகையில் அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சீரான ஆரோக்கியம் காணப்படாது. மன அழுத்தங்கள் உங்களது ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்த வேண்டியது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் நாளாக அமைகிறது. மன உறுதி மூலமாக இன்று நீங்கள் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். முயற்சிகள் மற்றும் உறுதி நேர்மையான விளைவுகளை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியில் சிறந்த வளர்ச்சி காணப்படுகிறது. புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை சோர்வான மனநிலை காரணமாக துணையை தவறாக புரிந்து கொள்வீர்கள். இன்று அமைதி மற்றும் எளிதான அணுகுமுறை மூலமாக நல்ல புரிந்துணர்வை வளர்க்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் தாராளமானதாக இருக்கும். அதிகப்படியான பணத்தை சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலியால் அவதிப்பட நேரமிடலாம். இன்று தூக்கமின்மையால் பாதிக்கப்பட நேரிடலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்களாக அமைகிறது. இன்று பலன்களை மேற்கொள்ளும் போது மிகவும் நல்லதே நடக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான பேச்சால் துணையை மகிழ்விப்பீர்கள். இது நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவினங்கள் காணப்படலாம். அதனால் சேமிப்பு குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். ஆரோக்கியம் நல்ல முறையில் காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.